திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ, நமச்சிவாய வாழ்க. அன்பர் பெருமக்களே, இன்னைக்கு நம்ம வாழ்வியலுக்கு தேவையான எத்தனையோ அறிவியல் கண்டுபிடிப்புகளை நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு எல்லாருக்கும் இன்றியமையாத ஒன்றாக இருக்கிறது இந்த டிஜிட்டல் பண பரிமாற்றம். எங்கே போனாலும் ஃபோன்பே, ஜிபே, ஏடிஎம் இதுதான். இறைவன் நமக்கு எல்லாருமே எல்லாமே அவர் கொடுத்ததை தான் நாம் கொஞ்சம் புதுமையாக்கி பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். எப்படின்னா, இந்த ஏடிஎம் மிஷின் சொல்கிறோம் பார்த்தீங்களா, எங்கேயோ ஒரு இடத்துல பணத்தை போடுறோம், இன்னொரு வெளியூரில் போய் அந்த பணத்தை எடுத்துக்கிறோம். இந்த ஜிபே வர்றதுக்கு முன்னாடி அது நிறைய நடந்துகிட்டு இருந்தது. இந்த ஏடிஎம் மிஷினை நமக்கு முதல்ல அறிமுகப்படுத்தினது யாரு கேட்டால் நம்ம ஒரு விஞ்ஞானி பேரை சொல்லுவோம். ஆனால் இந்த ஏடிஎம் மிஷினை முதல்ல அறிமுகப்படுத்தினது யாருன்னா சிவபெருமான் தான். யாருக்காக அறிமுகப்படுத்தினார்னு கேட்டிங்கன்னா, சுந்தரமூர்த்தி சாமிகளுக்காக அறிமுகப்படுத்தினார். திருமுதுகுன்றத்திலே பெருமானிடத்திலே பொன் பெற்றார். அந்த பொன்னை, சாமி நான் இங்க கொடுத்துட்றேன், உன்னுடைய அருளை வெளிக்காட்டும் முகத்தானாக திருவாரூரிலே அந்த மக்கள் வியப்பும் வியப்பாகவும் மிரளுமாறும் நீ அந்த பொருளை அங்கே எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே சாமி சொல்லிட்டார், எப்ப பக்கத்துல இருக்கிற திருமுதுகுன்ற மணிமுத்தாற்றில் விட்டுட்டு போ, திருமு இங்க திருவாரூர்ல வந்து வாங்கிக்கன்ட்டார். சுந்தரமூர்த்தி சாமிகள் வந்துட்டார், கொஞ்சம் மச்சம் எடுத்துக்கிட்டு வந்துட்டார். திருவாரூர்ல கமலாய கமலாலய தெப்பக்குளத்துல வந்து எடுக்கிறார். ஆரூர் பெருமானை வணங்கி வலம் வந்து மேல பிரகாரத்துல இருக்கிற தெப்பக்குளத்துல வந்து அருமையான பதியம் பாடி, எத்தாது இறந்தறியேன் இமையோர் தனி நாயகனே என்று பாடி அந்த குளத்துக்குள்ள இருந்து எடுக்கிறார். ஆத்துல விட்டார், குளத்துல எடுத்தார். ஒரு இடத்துல பணத்தை போட்டு ஒரு இடத்துல எடுக்கிறத நமக்கு முதல்ல அறிமுகப்படுத்தி கொடுத்தது பரமேஸ்வரன் தான், சுந்தரமூர்த்தி சாமிகளுக்காக. அதைத்தான் நாம இப்ப கொஞ்சம் புதுமைப்படுத்தி பண்றோம். ஆகவே நாம் அனுபவிக்கின்ற அனைத்துமே நமக்கு இறைவன் கொடுத்தது தான். இன்பமாகிலும் துன்பமாகிலும் அது நமக்கு நமக்காக இறைவன் நம்பொருட்டு கொடுத்தது, நம்மால் கொடுத்தது. அதை நாம் மனதில் இருத்தி கொண்டு ஏத்தாது இருந்தறியேன் என்று சுந்தரமூர்த்தி சாமிகள் பாடிய வண்ணம் அப்பெருமானுடைய திருவடிகளை ஏத்தி ஏத்தி வணங்கி எல்லா நலமும் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே, அரகர மகாதேவ.